உறவுகள் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக ஏ மெதுவாப்பா, இப்ப பைப்பை எடுத்துடணும்ப்பா. இவ்வளவு ஹைட்டு பின்னாடி வரவங்க யாரும் எதுவுமே தெரியாது.
நீங்க பேனர் முன்னாடி போயிருங்க, நீங்க வீடியோக்காரங்க பின்னாடி வாங்க. ஏன் பேனர் அப்புறம் எடுத்துக்கோங்க.
அது பிஞ்சிடும். அதை இப்ப கிழிக்க போறீங்க. அது ஏற்கனவே கிழிஞ்சிருச்சு. அது குறைய இதாயிரும். அதாவது வட்டார சங்கங்களின் தலைவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். அதுபோல குறிப்பாக பெண்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமாக கலந்து கொண்டுள்ளார்கள். சமூக கொடியான சிவப்பு பச்சை கொடியை ஏந்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள். செருப்பு போட்டு வந்தாங்க அந்த போ. கடந்த மாதம் 30ஆம் தேதி நடைபெற இருந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது பல காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று 18/1/2025 அன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் முதுகுளத்தூர் கிழக்கு தெருவில் உள்ள வட்டார தேவேந்திரகுல அலுவலக சங்கத்திலிருந்து கிளம்பி மாவீரன் சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களுடைய முழு உருவ சிலையில் அருகில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் அண்ணன் SR Pandian அவர்கள். போராட்டம் முழு அமைதியாகவும் அகிம்சை வழியிலும் நடைபெறும் என்று முதுகுளத்தூர் தாலுகா.
நின்று போங்க அண்ணா, கொஞ்ச நேரம் நின்று போங்கண்ணே. ஆமா, ஒண்ணு சேரட்டு, ஏன் அவசரப்படுறீங்க?
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இந்திய விடுதலை போராளி ஐயா இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம். ஆர்ப்பாட்டம், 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 இது ஆர்ப்பாட்டம். முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் நடத்தும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். அனைத்து வட்டார சங்கங்கள் இணைந்து நடத்தும் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்திய விடுதலை போராளி, சமநீதி போராளி இமானுவேல் சேகரன் அவர்களை அவமதித்த அவமதித்த அயோக்கியர்களை கண்டிக்கிறோம், அயோக்கியர்களை கண்டிக்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகி இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் கணேச பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் செல்லத்துரை ஆசிரியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மண்ணின் மைந்தர்களின் வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைத்து சமூக விரோதிகளை மீது நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சாதி வெறியோடு சாதி கலவரத்தை தூண்டும் தலைவர்களை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குற்றவாளிகளுக்கு துணைவாகும் அயோக்கியர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குற்றவாளிகளுக்கு துணைவாகும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, காவல்துறையே, கைது செய், கைது செய்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இமானுவேல் சேகரன் வீர வணக்கம், வீர வணக்கம், மாவீரன் கணேசபாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தியாகி இமானுவேல் சேகரனாரை,
கொஞ்சம் மெதுவா.
கைது செய், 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 குற்றவாளிகளை கைது செய். தேவேந்திரகுல வேளாளர்களின் கடவுளான இமானுவேல் சேகரனார் அவமதித்த குற்றவாளிகளை, சட்டவிரோத கும்பலை கைது செய், கைது செய், தமிழக அரசே காவல்துறையே,
கைது செய், கைது செய். தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தியாகி இமானுவேல் சேகரனாரை
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
குற்றச்சாட்டுகள் கைது செய்.
கைது செய், கைது செய்.
ஆப்பநாட்டு நிர்வாகிகளை கைது செய், கைது செய்,
அப்பநாட்டு நிர்வாகிகளை கைது செய், கைது செய்.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை தடை செய், தடை செய்,
அப்பநாடு தடை செய்,
தடை செய், ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை தடை செய், தடை செய், தமிழக அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு, தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய். அப்பநாடு தடை செய், தடை செய். தமிழக அரசு, மத்திய அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு. தடை செய், தடை செய்.
ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை தடை செய், தடை செய்,
அப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய், தடை செய்.
கைது செய், கைது செய், குண்ட சட்டத்தை கைது செய், ஆப்பநாட்டு மறவர் சங்கம்
கைது செய், கைது செய். குண்ட சட்டத்தை கைது செய். அப்பநாடு மறவர் சங்கம்
கைது செய், கைது செய், கைது செய், ஆப்பநாட்டு மறவர் சங்கம்
கைது செய், கைது செய். அப்பநாடு மறவர் சங்கம்
கைது செய்,
கைது செய், தடை செய்.
கைது செய், கைது செய், கைது செய். இந்திய விடுதலை போராளி,
இந்திய விடுதலை போராளி
இம்மானுவேல் சேகரனாரை,
இம்மானுவேல் சேகரனாரை
அவமதித்த கயவர்களை,
அவமதித்த கயவர்களை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழக அரசு காவல்துறை,
தமிழக அரசு காவல்துறை,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தியாகி இமானுவேல் சேகரனாரை அவமதித்து பேசிய,
அவமதித்து பேசிய,
அவமதித்து பேசிய,
அவமதித்து பேசிய
கயவர்களை கைது செய்,
கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கயவர்களை கைது செய், வீர வணக்கம், வீர வணக்கம்,
கயவர்களை கைது செய். வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை போராளி இமானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக அரசு காவல்துறையே,
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு காவல்துறையே, கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய், ஐயா இமானுவேல் சேகரனாரை
அவமதித்து பேசிய நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தேவேந்திர குல வேளாளர்களை, தேவேந்திர குல வேளாளர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழக அரசே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தியாகி இமானுவேல் சேகரனாரை அவமதித்து பேசிய சமூக விரோதிகளை, நல்லிணக்க விரோதிகளை, சட்ட விரோதிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு. அரசே, காவல்துறையே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இமானுவேல் சேகரனாரை அவமதித்து பேசிய தேவேந்திரகுல வேளாளர்களை அவமதித்து பேசிய சட்டவிரோத கும்பலை, சட்டவிரோத கும்பலை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தூங்காதே, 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 தூங்காதே. இந்திய விடுதலை போராளி கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்திய விடுதலை போராளி, விடுதலை போராளி, இந்திய விடுதலை போராளி, இந்திய விடுதலை போராளி இமானுவேல் சேகரனாரை, இமானுவேல் சேகரனாரை, இமானுவேல் சேகரனாரை அவமதித்த கைவர்களை, அவமதித்த கைவர்களை.
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணே, அண்ணே கொஞ்சம் வழி விட்டுருங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் வழி விட்டுருங்க அண்ணே.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
நிக்காதீங்க. முதுகுளத்தூரை திணறடித்திருக்கிறார்கள் தேவேந்திர குல உறவுகள். தற்போது முதுகுளத்தூரை திணறடித்து வருகிறார்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். ஏராளமான உறவுகள், குறிப்பாக பெண்கள். குறிப்பாக பெண்கள் அதிகமாக கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பித்து வருகிறார்கள். அது மாதிரி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலையேற்று நடத்தக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பெண்கள் அமைதியான முறையில் இந்த இடத்தை வந்தடைந்திருக்கிறார்கள். தற்போது மாவீரன் சுந்தரலிங்க குருமனார் அவர்களுடைய சிலை அருகே நின்று கொண்டிருக்கிறோம். திரும்பிய பக்கமெல்லாம் சிவப்பு பச்சை கொடியுடன் தேவேந்திர குல உறவுகள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
அண்ணன் கொடுங்க.
மல்லாத்தியார.